ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி 11ஆம் பத்து 5ஆம் திருமொழி. பெருமானுடைய மேன்மையையும் எளிமையையும் சௌலபியத்தையும் இரண்டு தோழிகள் எதிர் எதிராக பாடும்படியாக பாடிக்கொண்டிருப்பதாக அமைந்திருக்கிறது பாசுரம். நன்று அனுபவித்து சேவிக்கலாம். மானமருவென் நோக்கி வைதேகியின் துணையா, கானமரும் கல்லதற்போய் காடுறைந்தான் காடேடி, கானமரும் கல்லதற்போய் காடுறைந்த பொன்னடிகள் வானவர்தம் சென்னி மலர்கண்டாய் சாழலே. சாழலேன்னா தோழின்னு அர்த்தம். ஒரு முதல் பொண்ணு வந்து பெருமானுடைய சௌலபத்தியம் சுலபமாக இருக்கிற எளிமையையும், அடுத்த ரெண்டு பேர்கள் பெருமானுடைய மேன்மையும் சொல்கிறதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மானமருமென் நோக்கி வைதேகியின் துணையான்னு அர்த்தம். சீதையின் துணையோடு காணமரும் கல்லதர் போய் காட்டு வழியில் போய் காடில் உறைந்தான் அவ்வளவு அப்படின்னு கொஞ்சம் புகழ் கம்மியாக இருக்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்கிறா. அதுக்கு பதில் சொல்கிறா, அவன் காணவரும் கல்லதர் போய் காடுறந்த பொன்னடிகள், இவ்வாறாக காட்டு வழியில் நடந்து சென்ற அந்த திருவடிகள் வானவர்தம் சென்னி மலர் கண்டாய் சாழ், தேவர்களுடைய தலையில் சூடிக்கொள்ளக்கூடிய தகுதி வாய்ந்த பூவாக இருக்கிறது சாழலே தோழியே அப்படின்னு படிக்கலான்னு இருக்கோம். மானமெருமென் நோக்கி வைதேவியின் துணையா, கான் அமரும் கல்லதற்போய் காடுறைந்தான் கானேடி, கானமரும் கல்லதற்போய் காடுறைந்த பொன்னடிகள் வானவர்தம் சென்னி மலர்கண்டாய் சாழலே. சென்னி மலர்கண்டான தலையில் வைக்க தகுதியான பூன்னு அர்த்தம். அதுக்கு தந்தை தழை தன் தலைகழல தோன்றி போய் ஆய்ப்பாடி நந்தன் குலமதலையாய் வளர்ந்தான் காடேடி, நந்தன் குலமதலையாய் வளர்ந்தான் நான் முகர்க்கு தந்தைகான் எந்தை பெருமான் கான் சாழலே. இவன் வந்து தன்னுடைய பெற்றோர்களுடைய காலில் இருக்கிற அந்த விலங்கெல்லாம் அழும்படியாக பிறந்தான். வடமதுரையில் பிறந்தான். ராத்திரியில் போய் ஆய்ப்பாடியில் போய் சேர்ந்தான் அப்படின்னு சொல்கிறான். கொஞ்சம் குறைவாக சொல்கிறான். இவன் சொல்கிறான், இது மாதிரியா வளர்ந்த அவன் பிரம்மாவுக்கு தந்தை அப்படின்னு இந்த பொண்ணு பெருமானுடைய மேன்மையை சொல்கிறான். அர்த்தமாக இருக்கிறது தான். தந்தை தலைகழல தோன்றிப்போய் ஆய்ப்பாடி நந்தன் குலமதலையாய் வளர்ந்தான் காணேடி, நந்தன் குலமதலையாய் வளர்ந்தான் நான் முகர்க்கு தந்தைகான் எந்தை பெருமான் காண் சாழலே. அடுத்த பாசனம். ஆழ்கடல் சூழ் வையகத்தார் ஏசப்போய் ஆய்ப்பாடி தாழ்குழலார் வைத்த தயிருண்டான் காணேடி, தாழ்குழலார் வைத்த தயிருண்ட பொன் வயிறு இவ்வேழு உலகு உண்டும் இடமுடைத்தால் சாழலே. அர்த்தம் அர்த்தம் நினைக்கிறவங்களுக்கு ஆழ்கடல் சூழ் வையகத்தார், இந்த கடல் சூழ்ந்த இந்த உலகத்தவர்கள் எல்லாம் ஏசும்படியாக ஆயர்பாடி தாழ்குழலார் அப்படின்னா நீண்ட கூந்தலை உடைய ஆய்ச்சியர்கள் வைத்த தயிருண்டான் காடேடி, தயிர் வெண்ணையெல்லாம் திருடி உண்டான் அப்படின்னு கொஞ்சம் எளப்பமாக பேசுகிறான், பரிகாசமாக பேசுகிறான். இவன் பதில் சொல்கிறான். தாழ்குழலார் வைத்த தயிருண்ட பொன் வயிறு, அதை சாப்பிட்ட அந்த அந்த வயிறு இருக்கிறதே, இவ்வேழு உலகும் உண்டும், இந்த ஏழு உலகத்தை உண்டாலும் இடமுடைத்தால் காணேடி சாழலே. இருந்தாலும் எல்லா உலகத்தை சாப்பிட்டா கூட இடம் இருந்தது, அவ்வளோ பெரிய வயிறு அப்படின்னு சொல்கிறான். இது வந்து பரத்துவத்தை சொல்லுகிறது. படிக்கலாமா? ஆழ்கடல் சூழ் வையகத்தார் ஏசப்போய் ஆய்ப்பாடி தாழ்குழலார் வைத்த தயிருண்டான் காடேடி, தாழ்குழலார் வைத்த தயிருண்ட பொன் பயிறு இவ்வேழுலகும் உண்டும் இடமுடைத்தால் சாழலே. ஏழு உலகத்தை சாப்பிட்டாலும் இன்னும் சாப்பிட்றதுக்கு இடம் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அறியாதார்க்கு ஆயனாகிப் போய் ஆய்ப்பாடி உரியார் நறுவெண்ணை உண்டு வந்தான் காடேடி, உரியார் நறுவெண்ணை உண்டுகந்த புன்வயிருக்கு எரிநீர் உலகத்து அனைத்தும் எய்தாதால் சாழலே. உங்களுக்கு புரிஞ்சு நினைக்கிறேன். அறியாதார்க்கு ஆயனாகி போய் அப்படின்னா எதிரிகளுக்கு தெரியாமல் அவன் ஆய்ப்பாடியில் ஆயனாக வளர்ந்தான். ஆய்ப்பாடி அங்கே வளர்ந்து உரியார் நறுவெண்ணை உண்டுகந்தான் காணேடி, உரியில் வைத்திருக்கிற வெண்ணையை திருடி உண்டு மகிழ்ந்தான். அப்போ உரியார் நறுவெண்ணை உண்டு வந்த பொன் வயிறுக்கு எரிநீர் உலகனைத்தும் எய்தாதால் சாழலே. ஏழு உலகமும் எரிநீர்னா இந்த கடல் சூழ்ந்திருக்கிற இந்த உலகம் அனைத்தும் அது எய்தாதால் போராது, அவ்வளோ பெரிய வயிறு அப்படின்னு அர்த்தம். எய்தாதால்னா போராதுன்னு அர்த்தம். படிக்கலாம். அறியாதார்க்கு ஆனாய் அறியாதார்க்கு ஆன ஆயனாகிப் போய், அறியாதார்க்கு ஆயனாகிப் போய் ஆய்ப்பாடி உரியார் நறுவெண்ணை உண்டுகந்தான் காணேடி. உரியார் நறுவெண்ணை உண்டுகுந்த பொன்வயிறுக்கு எரிநீர் உலகனைத்தும் எய்தாதால் சாழலே. எய்தாதால்னா போராது, வயத்த ரொப்பல்லன்னு அர்த்தம். அப்புறம் வண்ணக்கருங்குழல் ஆச்சியால் முத்துண்டு கண்ணிக்குறுங்கயிற்றால் கட்டுண்டான் காணேடி. கண்ணிக்குறுங்கயிற்றால் கட்டுண்டான் ஆகிலும் எண்ணற்கு அறியான் இமையோர்க்கும் சாழலே. கண்ணினும் சிறுத்தாம்பினால் கட்டுண்ணப்பட்டான் அவன். அதை எப்படி எழுதுறா? அந்த வண்ணக்கருங்குழலாச்சியால் ஆட்சியரால் முத்துண்டு அடிவேற வாங்கிண்டான். கண்ணி குறுங்கயிற்றால் கட்டுண்டான் காடேடி. கண்ணி குறுங்கயிற்றால் கட்டுண்டான் ஆகிலும் எண்ணற்கு அரியன் இமையோர்க்கும், இமையோர்க்கும் எண்ணுவதற்கு அரியன். அவனை நன்னா தெரிஞ்சுக்க முடியாது, அவனை பற்றி முழுதாக நம்மால் எண்ண முடியாது சாழலே தோழியேன்னு சொல்கிறான். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வண்ணக்கருங்குழல் ஆட்சியால் முத்துண்டு கண்ணி குறுங்கயிற்றால் கட்டுண்டான் காடேடி. கண்ணி குறுங்கயிற்றால் கட்டுண்டான் ஆகிலும் எண்ணற்கு அறியான் இமையோர்க்கும் சாழலே. அடுத்த பாசனம். கன்றப்பறை கரங்க கண்டவர்தம் கண்களிப்ப மன்றில் மரக்கால் கூத்தாடினான் காடேடி. மன்றில் மரக்கால் கூத்து ஆடினான் ஆகிலும் என்றும் அரியன் இமையோர்க்கும் சாழலே. இந்த கன்ற அப்படின்னா எதிரிகளுடைய மனது கன்னி போகும்படியாக, அவர்கள் வருத்தப்படும்படியாக, பயப்படும்படியாக பறை பறை கரங்க, பறை கரங்கன்னா பறைகள் சத்தம் போடுறது. இப்போ கண்டவர்தம் மனம் கழிப்ப பார்க்குறவா சந்தோஷப்பட மன்றில், மன்றில்லாம் நார்ச்சந்தியில் மரக்கால் கூத்து ஆடினான் காடேடி. மரத்தில் காலில் கட்டிட்டு இப்படி உயரமாக இருப்பாள், அந்த கூத்தாடினான் காணேடி. எவ்வளவு சுலபமானவன். ஆனால் மன்றில் மரக்கால் கூத்து ஆடினான் ஆகிலும் என்றும் அரியன் இமையோர்க்கும் சாழலே. அவன் இமையோர்களுக்கு கூடிய அறிய முடியாதவன் அப்படின்னு சொல்கிறார். அடுத்த பாசுரம் போகலான்னு நினைக்கிறேன். கோதை வேலை வர்க்காய் மண்ணகலம் கூறிடுவான் தூதனாய் மன்னவனால் சொல்லுண்டான் காணேடி. தூதனாய் மன்னவனால் சொல்லுண்டான் ஆகிலும் ஓதநீர் வையகம் முன் உண்டுமிழ்ந்தான் சாழலே. இந்த கோதை வேல் ஐவர்க்காய்க்கு பெரிய ஸ்பெஷல் அர்த்தம் பண்ணுற. கோதைனா மாலை அணிந்திருக்கிறார்கள், கையில் வேற்படை இருக்கிறது. அப்படிப்பட்ட ஐவர்கள் பாண்டவர்கள், அவர்களுக்கோசரம் மண் அகலம் கூறிடுவான், நிலத்தை பிரித்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தூதனாய் தூதுவனா நீ போ அப்படின்னு மன்னவனால் சொல்லுண்டான். அவன் தர்மபுத்திரா போய் சொல்லிட்டு போய் தூது போயிட்டு வான்னு அனுப்பிச்சார். அதை மன்னவனால் சொல்லுண்டான் காணேடி. தூதனாய் மன்னவனால் சொல்லுண்டான் ஆகிலும் ஓதநீர் வையம் புரியுது. கடல் சூழ்ந்த அந்த உலகத்தை உண்டு உமிழ்ந்தான் முன் உண்டுமிழ்ந்தான் சாழலே அப்படின்னு படிக்கிறேன். கோதைவேல் ஐவர்க்காய் மண் அகலம் கூறிடுவான் தூதனாய் மன்னவனால் சொல்லுண்டான் காடேடி. தூதனாய் மன்னவனால் சொல்லுண்டான் ஆகிலும் நீர் ஓத நீர் வையம் முன் உண்டுமிழ்ந்தான் சாழலே. அப்புறம் பார் மன்னர் கல மங்க படை தொட்டு வெஞ்சமத்து தேர் மன்னர்க்காய் அன்று தேரூர்ந்தான் காணேடி. தேர் மன்னர்க்காய் அன்று தேர் ஊர்ந்தான் ஆகிலும் தார் மன்னர் தங்கள் தலைமேலான் சாழலே. உங்களுக்கு அர்த்தம் புரிகிறது. பார் மன்னர் மங்க, உலகத்தில் இருக்கிற பல அரசர்கள் அழியும்படியாக படைதொட்டு வெஞ்சமத்து மகாபாரத யுத்தத்தில் தேர் மன்னர்காய் அன்று பஞ்சபாண்டவர்களுக்காக தேரூர்ந்தான் காணேன். ரொம்ப சுலபம். பார்சா அர்ஜுனனுக்கு சாரதியாக போனான், அவ்வளோ சுலபம் அவன். ஆனால் தேர் மன்னர்காய் அன்று தேரூர்ந்தான் ஆகிலும் அவ்வாறு அவன் தேரை நடத்தினாலும் தார் மன்னர் தங்கள் தார்ன மாலை அணிந்த இந்த மன்னர்களுக்கெல்லாம் தலைமேலான், அவர்கள் தலைக்கு மேலே இருக்கிறவன், அவர்களுடைய மிகவும் உயர்ந்தவன். சாழலே படிக்கலாம்னு நினைக்கிறேன். பார் மன்னர் மங்க படைதொட்டு வெஞ்சமத்து தேர் மன்னர்க்காய் அன்று தேரூர்ந்தான் காடேடி. தேர் மன்னர்க்காய் அன்று தேரூர்ந்தான் ஆகிலும், தார் மன்னர் தங்கள் தலைமேலான் சாழலே. கண்டார் இரங்க கழியக்குரல் உருவாய் வண்தாரான் வேள்வியில் மண் இறந்தான் காணேடி. வண்தாரான் வேள்வியில் மண் இறந்தான் ஆகிலும், விண்டேழுலகுக்கும் மிக்கான் கான் சாழலே. அர்த்தமாகுது உங்களுக்கு? கண்டார் பரிதாபப்படும்படியாக ஒரு கழிய ரொம்ப சிறிய குரலாய் வாமனனாகின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. வண்தாரான் வேள்வி, வண்தாரான்னா அவன் கொடை வள்ளலவன், அவனுடைய மாவலியுடைய சக்கரவர்த்தியினுடைய வேள்வியில் மண் இறந்தான் காணேடி. எனக்கு நான் அளக்க மூவடி மண் தா என்று மாவலியிடம் இவன் கேட்டான், யாசித்தான். மண்தாரான் வண்தாரான் வேள்வியில் மண் இறந்தான் ஆகிலும் விண்டேழ் உலகுக்கும் மிக்கான் கான் சாழலே. அவன் அவ்வாறு செய்தாலும் இந்த உலகம், இந்த ஆகாசம், இதற்கெல்லாம் மேலானவன். அவனுடைய திருவடி எங்கும் சென்றது அப்படின்லாம் புரிஞ்சுக்குவோம். அப்படி அடுத்த பாசுரம் பார்க்கலாமா? அடுத்த பாசுரம் என்ன இருக்குன்னு பாப்பா. கள்ளத்தால் மாவலியை மூவடி மண் கொண்டு அளந்தான் வெள்ளத்தான் வேங்கடத்தான் என்பரால் காணேடி. வெள்ளத்தான் வேங்கடத்தான் ஆனாலும் கலியன்னி உள்ளத்தின் உள்ளே உளன்கண்டாய் சாழலே. சாழ வெள்ளத்தால் கள்ள புரியுது, கள்ளம் செய்து மாவலியிலிருந்து இந்த உலகத்தை அளந்து கொண்டான்ங்கிறத முதல்ல எழுதியிருக்கார். அப்புறம் வெள்ளத்தான் பாற்கடலில் பயின்று அங்கே பள்ளி கொண்டிருப்பவன். வேங்கடத்தான் திருவேங்கடமலையில் இருப்பான், திருவேங்கடமலையில் எழுந்துருளி இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க அவனை. அதாவது மாவலியை ஏமாற்றி நிலத்தை அளந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பாற்கடலில் இருக்கிறான், திருவேங்கடத்தில் எழுந்துருளி இருக்கிறான் என்று சொல்வார்கள் காணேடி. அப்படி வெள்ளத்தான் வேங்கடத்தான் மேலும் கலியன்னி உள்ளத்தின் உள்ளே உளன் கண்டாய் சாழலை. அவன் எங்கே வேணா இருக்கட்டும், ஆனால் திருமங்கை ஆழ்வார் உள்ளத்தின் உள்ளே உளன், இந்த உளன்னு போட்டிருக்கு, அது உளன் கண்டாய் சாழலை. படிக்கலாம் நினைக்கிறேன். கள்ளத்தால் மாவலியை மூவடி மண் கொண்டளந்தான் வெள்ளத்தான் வேங்கடத்தான் என்பரால் காடேடி.
வெள்ளத்தான் வேங்கடத்தான் ஏலம் கலியன்னி உள்ளத்தினுள்ளே உளன் கண்டாய் சாழலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.